ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் வறுவல். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம். ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள். கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சும்மா இப்படி வெறுமனே இப்போ எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எண்ணெயில் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்லோவாக வச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்ச கோவக்காவை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மூடி போட்டு சிம்மிலேயே வச்சு இதை வேக விடலாம். இப்போ இது ஏன் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயெல்லாம் போட்டோன்னா ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிளகாத்தூள், பெருங்காயத்தூள்லாம் போட்டோன்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகுனா மாதிரி கலர் மாறிடும். அதனால தான் ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி வெறும் கடாயிலே இதெல்லாம் போட்டு அந்த காயையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகணும். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோவக்காய் வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நடுவில் நான் எடுத்து எடுத்து வந்து கலரி கலரி விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா எப்படி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி விடவே கூடாது. இந்த எண்ணெயிலே வேகணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த கோவக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.